மேடம், நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணு இவ தானே?
இவதான், இவளேதான் என் வாழ்க்கையை வீணாக்குறது, என்னையும் வீராவையும் பிரிச்சது இவதான் எல்லாமே. இவளை சும்மா விடாதீங்க. எப்படியாச்சும் என்னையும் என் வீராவையும் சேர்த்து வச்சிருங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
ஏய், என்ன முறைக்கிற? ஸ்ரேயா, நான் கூட இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிபின் தான் நினைச்சேன். ஆனா இதெல்லாம் உன் வேலைன்னு இப்பதான் ஸ்ரேயா எனக்கு தெரியுது. நீ இந்த அளவுக்கு போவன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல ஸ்ரேயா. ஏண்டி, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாத ஏன் முன்னாடியே அவளை திமிரா பேசுறியா? இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. பாவம் அந்த பொண்ணு, லவ் பண்ண பையனும் ஏமாத்திட்டான். இப்ப வயித்துல குழந்தையோட எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம கடைசியில எங்க கிட்ட வந்திருக்கா.
யாரு இவ பாவமா? அப்படி இவ என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏண்டி, நீ என்ன தப்பு பண்ணேன்னு உனக்கே தெரியாதா? என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு திமிரா கேக்குற? பொண்ணோட லவரை நீ ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டியாமே, உண்மையா பொய்யா சொல்லுடி.
அதான் நீங்களே சொல்றீங்களே, அப்புறம் என்ன, உண்மைதான். இந்த பொண்ணுக்கு லவர் இருந்தது உண்மைதான். அந்த லவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மைதான். அந்த லவர் இப்ப என்னோட புருஷனா இருக்காரு. பாருங்க மேம், பாருங்க மேம், என்னெல்லாம் பேசுறா பாருங்க மேம். அவ வாயாலே உண்மையை ஒத்துக்கிட்டா பாத்தீங்களா?
சி, அசிங்கமா அழுது நடிக்காத. பணத்துக்காக தானடி என் புருஷன் கூட இருந்த, அப்புறம் என்ன இப்படி ரொம்ப நல்லவ மாதிரி பேசுற? இங்க பாருங்க, இவ என் புருஷனை பணத்துக்காக மட்டும்தான் லவ் பண்ணா, மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்ல. என் புருஷன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை காட்டி ஒண்ணும் ஏமாத்தல. இவளே தான் என் புருஷனை விட்டு பிரிஞ்சு போனா. இவளா போன பிறகு அவர் என்ன பண்ண முடியும்? என்னம்மா, அவ ஒண்ணு சொல்ற, நீ ஒண்ணு சொல்ற, யார் சொல்றது உண்மை?
மேடம், நானே பிரெக்னெண்டா இருக்கேன். என்கிட்ட இப்படி எல்லாம் கேள்வி கேக்குறீங்களே, எனக்கே மயக்க மயக்கமா வருது மேடம். அந்த அதிவீரன் எங்க? அவனை கூப்பிட்டு கேளுங்க. என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா யாருன்னு அவனே சொல்லுவான்.
மிஸ்டர் அதிவீரன், உள்ள வாங்க.
கனி, என்ன தேவையில்லாத எதுவும் பேசுனாங்களா? நம்மாளு இவன் என்ன எங்க இருக்கா? ஏ கனி, என்னடி நான் பிரச்சனை வேற எதுவும் நினைச்சேன்?
ஏங்க, நானும் அப்படி நினைச்சுதாங்க உள்ள வந்தேன். ஆனா வந்து பார்த்தா தான் தெரியுது இது எப்படியாப்பட்ட பிரச்சனைன்னு. இவளை நீங்க தான் டீல் பண்ணணும். மேடம், இவ்வளவு நேரம் என்ன கொஸ்டின் கேட்டீங்கல்ல, கேளுங்க இப்ப என் புருஷனை. அவர் சொல்லுவார் பதில் எல்லாத்துக்கும். அழுதுகிட்டு நிக்கிறாளே அவ யாரு, என்ன, எப்படிப்பட்டவ, எவ்வளவு பெரிய ஆளுன்னு என் புருஷன் சொல்லுவாரு, தெரிஞ்சுக்கோங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் கேட்டுக்கிறேன். என்ன மிஸ்டர் அதிவீரன், ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்தி அந்த பொண்ணை கர்ப்பமாக்கி விட்டுட்டு இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களாமே?
அட சக்க, இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன். ஆமா மேடம், அந்த பொண்ணை லவ் பண்ண, அந்த பொண்ணை ஏமாத்தின, இந்த இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இடையில ஆனா ஒரு வார்த்தை சொன்னீங்களே, கர்ப்பமா இருக்க பொண்ணை ஏமாத்திட்டேன்னு, அது மட்டும் இல்ல.
இல்லாம ஒரு பொண்ணு எப்படி பொய் சொல்லுவா? இவ்வளவு தூரம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பொய்யா ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி எல்லாம் நடிப்பாளா?
இவன் நடிப்பா மேடம், நான் நிக்கிறாளே அவ உடம்பு முழுக்க பொய் நடிப்பு பித்தலாட்டம் அது மட்டும்தான். அன்னைக்கு ஒரு நாள் இப்படித்தான் கால் பண்ணி திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நான் முடியாம இருக்கேன்னு அவ ஃப்ரெண்டு சொன்னான். சரி என்னடான்னு நானும் என் பொண்டாட்டியும் அலறி அடிச்சு போய் பாக்குறோம். நான் பிரெக்னண்டா இருக்கேன், என் குழந்தைக்கு நீதான் அப்பான்னு சொல்றா.
அவ பிரெக்னண்டா இருக்கா அதனால சொல்லிருக்கா. அதுக்கு பிறகு நீங்க தான் அவளை பத்தி எதுவுமே கண்டுக்கலையாமே.
ஏன் மேடம், ஒரு பொண்ணு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இல்லாமலே பிரெக்னன்ட் ஆக முடியுமா?
அது எப்படி முடியும்?
அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அந்த பொண்ணுக்கு புருஷன் யாரும் இருக்காங்களா கேளுங்க கொஞ்சம்.
அந்த பொண்ணு உங்களை தான் லவ் பண்ணிருக்கான்னு நாங்க விசாரிச்சதுல எல்லாரும் சொன்னாங்க.
ஆமா மேடம், ஒரு காலத்துல அவ என் கூட தான் இருந்தா. நானும் அவளும் ஒன்னா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தோம். அவளுக்கு தெரிஞ்சுதா இதோ நிக்கிறாளே கனிமொழி, இவளையும் நான் கல்யாணம் பண்ணேன். ஆனா அவளை நான் விட்டு விலகி வந்து 6 மாசத்துக்கு மேல ஆகுது.
நானும் என் ஒய்ஃப் கனிமொழியும் சட்டப்படி ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு அவளும் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கா. என்னடி இதெல்லாம் சொல்லலையா நீ?
மேடம் மேடம், அப்ப அவன் என்னை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டான் மேடம். இந்த பொண்ணை நான் சும்மா எங்க அப்பாவுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீயும் நானும் தான் உண்மையா கல்யாணம் பண்ணிப்போன்னு சொன்னதால தான் நான் கையெழுத்து போட்டேன். 3 மாசத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு தான் இதோ நிக்கிறாளே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஐயோ, எனக்கு மண்டையே பிச்சுக்கு மேல இருக்கு. இப்ப யார் மேல தப்பு யார் மேல தப்பு இல்ல? இந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கான்னு எல்லா டாக்குமெண்ட்டும் கொண்டு வந்து கொடுத்திருக்காளே, இதுக்கு என்ன சார் நான் பதில் சொல்றது?
இங்க பாருங்க, இதுக்கு மேல எதுவா இருந்தாலும் என் அட்வொகேட் வந்து பேசுவாரு. அவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அவ வயித்துல குழந்தை வளருதா வளரலையா அதெல்லாம் எனக்கு கிடையாது. அப்படியே அவ வயித்துல குழந்தை வளர்ந்தாலும் அதுக்கு நான் அப்பா கிடையாது.
மேடம், நான் அவனை விட்டு பிரிஞ்சு வந்ததுமே நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன் மேடம். சரி, எங்க அவன்கிட்ட சொல்லி அவன் லைஃபை ஸ்பாயில் பண்ண வேணாம்னு இவ்வளோ நாள் அவனை விட்டு விலகியே இருந்தேன். ஆனா எல்லாரும் என்னைய கேள்வி கேட்கறதால எனக்கு வேற வழி தெரியல மேடம்.
ஏமா ஆரம்பத்திலே வந்து சொல்லாம இப்ப அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்பொழுது வந்து நீங்க இடையில போய் சேர பாக்குறியா? என்ன இருந்தாலும் சட்டப்படி அந்த பொண்ணு தாம்மா பொண்டாட்டி. நீயே ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்றதுக்கு கையெழுத்து போடுவேன். அப்புறம் நீயே வந்து அவன் என் புருஷன் அவன் புள்ள என் வயித்துல வளருதுன்னு சொன்னா என்ன? நாங்க எங்க போலீஸ் வேலை பாக்குறோமா இல்ல உனக்கு மாமா வேலை பாக்குறோமா? இப்போ உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் கிளியரா சொல்லு. அந்த பையன் பேசுறத பார்த்தா எல்லாம் கரெக்டா இருக்கு.
எனக்காக என்னோட பிரதர் சிபி ஆதித்யா பேசுவாரு. எனக்கு பேசவே முடியல, எனக்கு ஒரே மயக்கமா வருது.
சிபி சார், சிபி சார் என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ங்கிறதால தான் உன் கேஸை நான் எடுத்தேன். இல்லைன்னா உன் கேஸெல்லாம் நான் எடுத்துக்கவே மாட்டேன்.
என்ன என்ன மேம் என்ன சொல்ற பையன்? அதி நம்பர் 1 பிசினஸ் மேன், நிறைய பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாண்டுருக்க போல. இந்த பொண்ணு எத்தனாவது? இந்த பொண்ணை நான் எத்தனை நாளைக்கு வச்சிருப்பேன்? அவன் ஏமாத்திட்டானா என்கிட்டயே வாமா, நான் இருக்கேன் ஹெல்ப் பண்றதுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், உங்க வேலை எதுவோ அதை பாருங்க.
வாங்க மிஸ்டர் சிபி ஆதித்யா, இந்த கேஸுக்கு நீங்க தான் அட்வொகேட் போல. உங்க தொங்கச்சி அவன் தொங்கச்சி அவ உங்களை தான் பேச சொல்லியிருக்கா. அதி இங்க பாரு, நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். அவ வயித்துல உன் குழந்தை தான் வளருது. யார் கூட வேணா இருந்துக்கோ. ஃபியூச்சர்ல இவ தனியா அந்த குழந்தைய எப்படி வளர்ப்பா? சோ அதுக்காக நான் என்ன பண்ணணும்? அதான் அவளுக்கு தேவைப்படுறப்பெல்லாம் தேவையான பணத்தை கொடுக்குறேன்ல, இன்னும் அவளுக்காக நான் என்ன செய்யணுமா? அம்மா அப்போ இப்போ அப்போ இப்போன்னு 500 1000 கொடுக்கறத விட்டுட்டு மொத்தமா அவளுக்கு எதோ செட்டில் பண்ணு. அப்படி பண்ணலன்னா என்ன? அடுத்தடுத்து என்ன நாங்க பண்ணணுமோ அதை செய்யறோம். இங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததுக்கு எல்லா எவிடன்ஸும் இருக்கு. ஹைகோர்ட்ல கேஸ் போடுவோம், எங்கெங்க போகணுமோ அங்கெல்லாம் போவோம். என் தங்கச்சிக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரை நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
மரியாதை கொடுத்து பேசுங்க என் புருஷனை. வாடா போடலாம் பேசுனீங்க நல்லா இருக்காது.
ஹலோ கனிமொழி, என்னமா ரொம்ப துடிக்காதீங்க. அங்க கேஸ் போட்டா உங்களை தான் அசிங்கப்படுத்துவாங்க எல்லாரும். பணக்கார வாலிபரை ஏமாற்றி கல்யாணம் பண்ண இளம் வயது பெண்மணி கனிமொழி. எப்படி நியூஸ்? நாளைக்கே நியூஸ்ல வரட்டுமா? ஏய், உனக்கு ஏன் மேல கோவம் தான் என்கிட்ட காட்டுடா. என்ன பழி வாங்கணும்னா அது நேருக்கு நேரா மோது. இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு நிக்காத. சி, உன்னை நான் எவ்வளவு நல்லவன் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு மோசமானவனா இருப்பேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. I think நீ இந்த டெண்டர் கான்ட்ராக்ட் பிடிச்சதுக்கு காரணமே இந்த ஸ்ரேயான் தான் நினைக்கிறேன். அவதான் எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுற மாதிரி பழகி யார் என்ன பண்றாங்கன்னு போட்டு கொடுக்கறதுல நம்பர் ஒன் ஆளாச்சே. ஸ்ரேயா, நீ தான் உன் அண்ணாவுக்கு ஹெல்ப் பண்ணியா?
அவங்க எங்க வேணா போகட்டும், வாங்க நம்ம போலாம். இதுக்கெல்லாம் நாம பேசிக்கிட்டு இருக்க ஆள் கிடையாது. நமக்கு நிறைய வேலை இருக்கு, வாங்க வீட்டுக்கு போலாம். இது ஒரு கேஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க எடுத்து பாக்குறாங்க பாருங்க. யார் பக்கம் இருக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்க கூட தெரியாது போல.
அதி, என்னை விட்டு போகாதடா, நான் பண்ணதெல்லாம் தப்புதான் அதி, ப்ளீஸ் அதி, என் குழந்தைக்கு ஒரு வழி சொல்லிட்டு போகாதி.
மறுபடியும் மறுபடியும் குழந்தை குழந்தைன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணாத ஸ்ரேயா. உனக்கு இதான் முதலும் கடைசியும். சும்மா அந்த குழந்தை டிராமாவெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியும். இப்போ உனக்கு என்னடி வேணும்? உனக்கு தேவையானதை நான் செட்டில் பண்ணணும், அதானே?
என்னங்க நீங்க இவளுக்காக?
இல்ல கனி, அவ பணத்துக்காக தான் இப்படி எல்லாம் நடிச்சிட்டு இருக்கா. கேக்குற பணத்தை அவ மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டா இனி நம்ம வாழ்க்கையில இவ எந்த தொந்தரவும் பண்ண மாட்டா. காசு பணத்தை விட எனக்கு நீயும் நானும் சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான். பர்றா பொண்டாட்டி மேல அவ்வளவு பிரியமா? ஏமா நீ 6 மாசம் தான் அவன் கூட வாழ்ந்துகிட்டு இருந்திருக்க, அதுக்கே இப்படி எல்லாம் மாறி போயிருக்கான். 2 வருஷம் வாழ்ந்தவ இவளை கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லையே. அப்படி என்னமா மாயம் பண்ண? ஊர் நாட்டு பொண்ணாமே, <laughs> பட்டிக்காட்டு பொண்ணு இல்ல, அதான் கொண்டு போய் எதுவும் மந்திரகந்திரம் பண்ணி மந்திரிச்சிருப்பா அவனை.
யாரை பார்த்து பட்டி காடுங்கிற? Please mind your words.
Kani Kani, இதுவே அவனுக்கு போதும். இன்னும் நீ இங்கிலீஷ்ல எல்லாம் எடுத்து விட்டா அவனுக்கு ஒண்ணும் புரியாது. அவன் சும்மா பாரில போய் ஊரை சுத்திக்கிட்டு கிடந்தவன் தான், அங்க படிக்கலாம் எங்கேயும் போகல. ஏய், நீ இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உன்னை எங்க கொண்டு போய் நிக்க வைக்க போறேன் பாருடா. என்னுடைய பட்டியை நான் அப்புறம் தீர்த்துக்கிறேன். முதல்ல என் தங்கச்சிக்கு தேவையானதை செட்டில் பண்ணு. சொல்லுடா, அதுக்கு தானே 2 பேரும் அலையுறீங்க. மேடம், அவளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் இப்பவே நான் செஞ்சிடறேன். இதுக்கு மேல அவ என் லைஃப்ல வரக்கூடாது. அம்மா இந்த குழந்தை இருக்கு அது இருக்குன்னா டிராமா பண்ணாலும் நான் எதையுமே நான் சந்திக்க தயாரா இருக்கேன்.
அப்புறம் என்னம்மா, அதான் சொல்லிட்டார்ல, உனக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோ. எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. குழந்தைன்னு சொல்றதால தான் அமைதியா போறேன். இல்ல முட்டிக்கு முட்டி தட்டி ரெண்டு பேரையும் உள்ளத்துக்கு போட்டுருவேன். இல்ல இல்ல மேம், பரவாயில்ல பரவாயில்ல. இல்ல மேம், அப்படியெல்லாம் எதுவும் செய்ய வேணாம். அவ 2 வருஷம் என் புருஷன் கூட வாழ்ந்திருக்கா, அது அவருக்கு தான் அசிங்கம்.
அதான் என்ன வேணும்னு கேக்குறான்ல, மொத்தமா கேளு.
மேம், இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா ஃபியூச்சர்ல என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்கன்னு தெரியுது மேம். என் குழந்தைக்கு எனக்கு என்னென்ன செய்யணுமோ மொத்தமா எல்லாத்தையும் கொடுக்க சொல்லிடுங்க. நான் எங்கேயாவது போயிடுறேன்.
அதான் என்ன வேணும்னு கேக்குறாங்களே, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் அதையே அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு நிக்கிற?
அவன் பேர்ல இருக்கிற எல்லா ப்ராஃபிட்டையும் என் பேர்லையும் என் குழந்தை பேர்லையும் எழுதி வைக்க சொல்லுங்க. அவன் வீடு, அவன் காலேஜ், அவன் பிசினஸ், அப்புறம் அவனுக்காக இருக்கிற எல்லாமே எல்லாத்தையும் எனக்காக எழுதி கொடுக்க சொல்லுங்க. நான் ஏன் இப்படி எல்லாம் கேட்கறேன்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா இப்ப இருக்கிற உலகத்துல அதெல்லாம் இருந்தாதான் 4 பேர் என்ன மதிப்பாங்க. இல்ல இவன் கூட பழகுனதுக்காக யாரும் என்னைய கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க, என் குழந்தையும் யாரும் பார்க்கவும் மாட்டாங்க.
பாருடா, சுத்தி வளைச்சு மொத்தமா சுருட்ட முடிவு பண்ணிட்டேன்.
ஏய்யா, என்ன இதெல்லாம் மொத்தமா கொடுத்துட்டா என்ன? மொத்தமெல்லாம் உனக்கு ஒண்ணும் கொடுக்க முடியாது. ஏதோ நீ குழந்தைன்னு சொல்லி நாடகம் நடிக்கிறதுக்காக கொஞ்சம் வேணா கொடுப்போம்.
அனி ப்ளீஸ் ஸ்டாப். சொத்து தானே கேக்குறா, குடுக்கலாம். இப்ப என்ன அதனால இந்த சொத்து இப்ப போயிடுச்சுன்னா நான் அப்படியே இருந்துருவேனா?
அப்ப உங்க கம்பெனி, காலேஜ், பிசினஸ் எல்லாத்தையும் கேக்குறாங்க, அதெல்லாம் கொடுத்துட்டா நாம அதானே? அப்படியெல்லாம் எல்லாத்தையும் எழுதி கொடுக்காதீங்க சார். இங்க பாருமா, நீ இப்படி கேட்கறதுலே தெரியுது நீ பணத்துக்காக தான் இப்படி எல்லாம் நடிக்கிறேன்னு.
இல்ல மேம், எனக்கு பெரிய சொத்தே என் கனிதான். அவ இருக்கா மேம், அவ இருக்கிற வரை எனக்கு எதுவுமே தேவையில்லை. அவளோட அன்பு அவளோட காதலும் மட்டும் இருந்தா போதும். என் பொண்டாட்டியோட அன்பு இருந்தா நான் இழந்த சொத்தெல்லாம் எண்ணி ஒரே மாசத்துல சம்பாரிச்சிருவேன். காசு பணம் என்னன்னு போனா போகட்டும், அதெல்லாம் சேர்த்து வைக்க ஒரு நாள் போதும். ஆனா என் உண்மையான காதல், என் உண்மையான அன்பு எல்லாம் என் கனிக்கு மட்டும்தான். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அது மட்டும்தான் முக்கியம்.
Super sir, really super. உங்களை மாதிரி எல்லாம் ஒருத்தர் கிடைக்க இந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும்.
அட்வொகேட் வெளில வெயிட் பண்றாங்க. என்னோட ப்ராப்பர்ட்டிஸ் மொத்தம் என்னென்னவோ எல்லாத்தையும் அவ பேருக்கு நான் எழுதி கொடுத்துறேன். கனி, நான் இவ்வளவு நாளா எல்லா வசதியும் உள்ளவனா இருந்தேன். என் கூட நீ சந்தோஷமா இருந்த. இந்த நாள், இந்த நேரம், இந்த நிமிஷம், இப்ப நான் ஒன்னும் இல்லாதவன். என்னுடைய ஒரு சொத்து என்னன்னா நீ மட்டும்தான். எல்லாமே என்கிட்ட இருந்து போயிட்டா நீ கஷ்டப்படுவன்னு ஒரு நாளும் யோசிச்சிடாத. கண்டிப்பா அப்படியெல்லாம் நான் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். ஸ்ரேயா, உனக்கு இதுதான் முதல்ல கடைசியும். இனிமே நீ எங்க லைஃப்ல வரவே கூடாது. மிஸ்டர் அதிவீரன், என் கம்பெனில கூட ஒரு ஆபீஸ் பாய் ஜாப் இருக்கு, வரீங்களா? ஓ, தாராளமா வரேன். இதுல என்ன இருக்கு?
திருடுறது பொய் சொல்றதுக்கு தானே அசிங்கப்படணும். ஆபீஸ் பாயின்றது எனக்கு கேவலமான வேலையா? நல்ல ஜாப், நல்ல சம்பளம். என் பொண்டாட்டி நான் சம்பாரிச்சு 5000 கொடுத்தா கூட அதுல பாதியை வீட்டு செலவு பார்த்துட்டு பாதியை சேர்த்து வைக்கிற ஆளு. அப்படி ஒரு சொக்க தங்கம் எனக்கு கிடைச்சிருக்கா. அவளை விட எனக்கு வேற என்ன வேணும்? அக்கா நீ போலாம். இது ஒரு கேஸ், மண்ணாங்கட்டி கேஸ். இதோட இவ தொல்லை ஒழிஞ்சது நமக்கு.
அப்புறம் என்ன நினைக்கிற?
எங்க உங்களை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா பெருமைப்படுறதா இல்ல எனக்காக எல்லாத்தையும் இங்க இழக்கிறீங்களே அதை நினைச்சு கவலைப்படுறதாங்க. நான் என்ன அப்படி பண்ணிட்டேன் உங்களுக்கு? இனி நீங்க எப்படிங்க இருப்பீங்க? இனிமே உங்க வாழ்க்கையை யோசிச்சு பார்க்கவே எனக்கு.
ஏய் என்ன காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். பிறந்ததுல இருந்தே எல்லாரும் பணக்காரனா பிறந்தாங்க அப்படி இல்ல, அவங்கவுங்க உழைக்கிறத. இப்ப நம்ம ஒண்ணும் இல்லாத இருக்கோம். இனிமே கஷ்டப்பட்டு உழைப்போம், சம்பாதிப்போம், பெரிய இடத்துக்கு வருவோம்.
எங்க இனி நான் எதுக்காகவும் உங்களை காயப்படுத்த மாட்டேன். உங்க கூடவே நான் இருப்பேங்க.
மேடம் மேடம், இது போலீஸ் ஸ்டேஷன். உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி ஒரு கணவன் மனைவியா? அம்மா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு புருஷன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கம்மா. அவரை நல்லா பார்த்துக்கோ. அப்புறம் என்னுடைய கார்டு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எதுவும் ஹெல்ப்னா என்னை கேளுங்க. என்ன
இப்போ நம்ம எங்க போக போறோம்? என்ன பண்ண போறோம்?
எங்கேயாவது போலாம், ஏதாவது பண்ணலாம். நான் கூப்பிட்டா நீ வரமாட்டியா?
ச்சே, நான் அப்படியெல்லாம் சொல்லலை. நீங்க எங்க கூப்பிட்டாலும் உங்க கையை பிடிச்சிட்டு வர நான் தயாரா இருக்கேன். வாழ்வோ சாவோ அது உங்க கூட தான். கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் சமாளிச்சு தானே வாழணும். உங்களுக்கு நான் துணையா இருப்பேன். இப்போ இல்லை, எப்பவும்.
அக்கா, அக்கா, வசந்தி அக்கா. கண்மணி, கண்மணி, என்னம்மா ஏன் அழுதுகிட்டு வந்து உட்கார்ந்திருக்க? என்னாச்சு மணி, என்னடி ஆச்சு சொல்லு. அக்கா, என்னன்னு தெரியலக்கா, திடீர்னு அடிவயிறு ரொம்ப வலிக்குதுக்கா. அக்கா, நல்ல வயிறு வலி தாங்க முடியலக்கா. வலிக்குதா? ஐயோ, என்னடி சொல்ற? காலையில எதுவும் வயிற்றுக்கு சேராத சாப்பிட்டியா? இல்லக்கா, காலையில எதுவும் சாப்பிடலக்கா. காலையில சாம்பார் தாக்கா வச்சுட்டு வேலைக்கு போனா அதுதான் கொஞ்சோண்டு சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். ஐயோ, நேற்று வேற ரெண்டு பேரும் காய்ச்சல இருந்தீங்க, இன்னைக்கு வயிறு வலின்னு சொல்ற. இப்ப நான் என்ன செய்யறது? உன் புருஷன்காரனா வீட்டுல எல்லாம் கேட்டா துடிச்சு போயிடுவானே. ஏஞ்சிக்க ஏஞ்சிக்க, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
அக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, குழந்தைக்கு எதுவும் ஆயிடுமாக்கா? அக்கா கலை ரொம்ப பாசமா இருக்காக்கா. கலை ஏதாவது ஆச்சுன்னா அவனால தாங்கவே முடியாதுக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதடி, மனசு விடாதடி, இட்டி வாட்டி போலாம்.
அக்கா அக்கா
அம்மா அழாத வா, எழுந்து வா. இரு, நான் கொஞ்சம் சுடு தண்ணி தர, குடிக்கிறியா? தண்ணி குடிச்சியா முதல்ல? இந்த மாதிரி நேரத்துல தண்ணி தான் நிறைய குடிக்கணும். ஒரு சில நேரத்துல இந்த உடம்பு சூடு அதிகமா கூட அடிவயிறு வலிக்கும். வா, நான் உனக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி விடுற வயித்துல என்ன?
அக்கா என்னெல்லாம் நான் தேய்ச்சி பார்த்துட்டேக்கா, வயிறு வலிக்குதுக்கா.
நீ தேய்ச்சி பார்த்துட்டியா? என்னன்னு தெரியலையே. சரி எழுந்துரு, பக்கத்துல இருக்கிற மெடிக்கலுக்கு போகலாம். வேணா வேணா, மெடிக்கலுக்கெல்லாம் போவேனா. இந்த மாதிரி நேரத்துல ஊசி மாத்திரை எல்லாம் எதுவும் போகக்கூடாது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வா, பக்கத்துல மறிக்குழந்தை ஆச்சி இருக்குல்ல, அது நல்லா கை வைத்தியெல்லாம் பார்க்கும். எதுவா இருந்தாலும் அது கையால ஒரு சொட்டு மருந்து கொடுத்தா போதும், சரியா போயிடுடி. அதுக்கிட்ட போலாம் சீக்கிரம். முடியா சாமி. ஐயோ, வயிற்றுல கடந்த பிள்ளை துடிக்கிறாளே, ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியலையே நானு. வசந்தி, என்ன ஆச்சு? ஏன் இந்த பிள்ளை இப்படி அழுதுகிட்டு கிடக்கு? ஆச்சி என்னன்னு தெரியல ஆச்சி. இந்த பிள்ளை திடீர்னு வயித்தெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுது. அடி வயிறு வலிக்குதா? ரொம்ப மாசமா வேற இருக்காச்சி, பாராச்சி என்னண்டு.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படாத. என் காட்ட கையை காமி. ஒன்றும் தெரியல. வயிற்றுக்கு சேராததான் ஏதோ சாப்பிட்ருக்க போல இருக்கு. நேற்று ராத்திரிக்கு எதுவும் சாப்பிட்டியா?
ஆச்சி, நேற்று ராத்திரிக்கு நான் தானே சாப்பாடு கொடுத்து விட்டேன். நேற்று இந்த பிள்ளைக்கு அவ புருஷனுக்கு உடம்புக்கு முடியல, ரசமும் பொட்டுக்கடலை துவையில தான் கொடுத்தேன். அடி, வேற எதுவும் சாப்பிட்டியாமா நீ?
அக்கா ஆமாக்கா, ஒரு நேரமா பசியா இருந்துச்சுன்னு சொல்லி நான் பழைய சாப்பாடு இருந்தது அதை சாப்பிட்டுட்டேன். ஆ பாரு, இந்த மாதிரி நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்றதால
இல்லத்தாச்சி பொம்பளை ஒரு வாய்க்கு நாலு வாயா சேர்த்து சாப்பிட்டா தானே. இந்த மாதிரி மாசமா இருக்கிற நேரத்துல கண்ட கண்ட நேரத்துல பசி எடுக்குங்க. சரி, மத்தபடியெல்லாம் எதுவும் இல்லல்ல, ஒன்றும் முடியலல்ல. அவ புருஷனுக்கு தெரிஞ்சது அம்பிடுதான், நம்மள உசுரே எடுத்துருவான் அவன்.
நீ என்னடி ஆச்சு?
ஆயுசு 100 இவனுக்கு. பாரு வந்துட்டான் பாரு, பொண்டாட்டிக்கு உடனே துடிச்சு ஓடி வாரான்.
நீ என்ன செஞ்ச? வீட்டுல எதுவும் வேலை செஞ்சியா? குடங்கடை எதுவும் தூக்குனியா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. நேற்று ராத்திரி எதுவும் சேராது சாப்பிட்ருவா போல, அதான் வயிறு வலி. மருந்து இப்பதான் கொடுத்துருக்கேன், ஒன்றும் இல்லை, சரியா போயிடும்.
அப்பவுமே சொன்னாக்கா, ஒரு வாய்க்கு நாலு வாயா சேர்த்து சாப்பிட்டுட்டு படுடி, ஒரு நேரம் பசிக்குதுன்னு சொல்லுவேன்னு எவ்வளோ சொன்னேன். கேட்டாளா இவ? இவளுக்கு ஏதோ முடியலன்னு கேள்விப்பட்டது என் உசுரே நின்று போயிடுச்சு தெரியுமா? இவ என்னக்கா இப்படி இருக்கா, பொறுப்பே இல்லாத? வயித்துல புள்ள இருக்குன்னு கொஞ்சமாவது இவளுக்கு பயம் இருக்கா பாத்தியாக்கா?
இல்லை, நீயும் வேலைக்கு போற வர இவளை சரியா இவனை உன்னால கவனிக்க முடியாது. மாசமா இருக்கிற பிள்ளை பக்கத்துல இருந்து யாராவது பாத்துக்கிட்டாதான் நல்லா இருக்கும். ஏண்டா இவங்க அப்பா அத்தா யாரும் இல்லையா? வர சொன்னா என்ன?
அவளுக்குன்ட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். அவங்க பெரியம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட இவ பேச மாட்டா.
ஏண்டா இப்படி மசைக்காத நேரத்துல பேச மாட்டாங்க, வர மாட்டாங்க, போக மாட்டாங்கன்னா என்னடா இது? எனக்கு சண்டையா இருந்தாலும் புள்ளைக்குட்டி உண்டானா எல்லாம் சரியா போயிடுன்னு எதுக்கு சொல்றாங்க? பாரு, முதல்ல இந்த புள்ளைய கொண்டு போய் அவங்க பெரியம்மா கையில ஒப்படி. உடம்பு என்னமோ உட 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 உடனே சீவா குச்சேட்டம் கிடக்கு. சுத்தமா சாப்பிட்றதே இல்லை போல இருக்கு, ரத்தமே இல்லையா உடம்புல?
என்ன ஆச்சு, டிராக்டர் மாதிரி ஒவ்வொன்றா புட்டு புட்டு வைக்கிறேன்?
ஆடி பிடிச்சி பார்த்ததுல எல்லாம் தெரிஞ்சிருச்சுடா. நல்லாவது இந்த பிள்ளைய யாருக்கிட்டையாவது ஒப்படைச்சு நல்லா பாத்துக்க சொல்லு. புள்ள பத்துக்கிற மாதிரியா இருக்கா? இந்த காலத்து பிள்ளைவெல்லாம் என்னத்தை தான் சாப்பிடுதோட தெரியல.
சரியாச்சி, நான் உடனே ஊருக்கு கிளம்புறேன். உங்க பெரியம்மா இல்லைனாலும் என் ஆச்சியும் அங்க எங்க வீட்டில தான் இருக்கு. என் அம்மா இருக்காங்க, என் மைனி இருக்காங்க, அவங்கெல்லாம் பாத்துக்குவாங்க. இங்கேயும் நான் இவ்வளவு தனியா விட்டுட்டு எனக்கும் பத பதன்னு தான் இருக்கு. ஏக்கா ரொம்ப நன்றிக்கா.
இதெல்லாம் எதுக்குடா, அவன் நல்லா இருந்தா போதும்.